என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இதனை எப்படியாவது நீ கேட்டுவிட்டு உறங்கு. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றதல்லவா? அதுவும் அந்த பெருமகிழ்ச்சியான செய்தியினை உனக்கு இந்த வராகி நானே கொண்டு வந்து தருகிறேன் எனும் பொழுது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்ல உறக்கம் நமக்கு மனத்தெளிவு, நல்ல எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு உருவாகுவதற்கான மிகப்பெரிய வழி. அதனால் எப்பொழுதும் இந்த உறக்கத்தை நாம் நிலையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கும் என்று நம்பி நீ பலமுறை ஏமாந்தது உண்டு. ஆனால் இனியும் உன் வாழ்க்கையில் அப்படி நடக்காது என்கின்ற உத்திரவாதத்தினை உனக்கு இந்த வராகி நான் கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பல விஷயங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறப்போகின்றது. எதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்று உணர்ந்தாயோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையையே மீண்டும் மீட்டு உன் கைகளில் கொடுக்க வருகின்றது. உன்னை சுற்றி வந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் கிடைத்திட்ட அத்தனை துன்பங்களையும் மறந்துவிடு. இனி உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நான் எப்பொழுதும் உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் பல கஷ்டங்களும் பல துன்பங்களும் உன்னை சோதனைப்படுத்திய பொழுதெல்லாம் உனக்கு யாருமே இல்லை என்று நீ சொல்லி புலம்பிய நேரத்தில் உனக்காக உன் அம்மா முன்னின்று உன்னை வழிநடத்தியதை நீ மறந்து விட்டாயல்லவா? உனக்காக என்றும் இந்த வாழ்க்கையில் முன்னின்று உனக்கான விஷயங்களை எல்லாம் கொடுத்திட்ட இந்த தாயானவள் என்னை நீ மறந்து விட்டாயல்லவா? இனி எந்த நொடியிலும் நீ எதையும் மறக்காமல் உனக்காக நான் வருகின்ற இந்த அற்புதங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முழுமையான மனநிறைவோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தால் அது போதும். என் குழந்தையே, ஏதோ ஒன்று எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நின்று உனக்கு மிகுந்த துன்பத்தை கொடுத்ததாக எண்ணி கலங்கினாயல்லவா? இனி அதுவெல்லாம் இல்லாது உனக்கான மகிழ்ச்சியான தருணங்களை நீ என்னவென்று கண்டுகொள்ளப் போகின்றாய்.
சுற்றியிருந்து தீமைகளை செய்கின்றவர்கள் அந்த தீமையினால் ஒரு நாள் அழிந்து போவதையும் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என் குழந்தையே, அதனால் தீமைகளை எல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராகி இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நடத்தி தருவேன். இந்த சூழ்நிலைகள் இப்பொழுது உனக்கு சாதகமாக மாறி இருக்கின்றது. அப்படியானால் இத்தனை நாளும் இவையெல்லாம் உனக்கு சாதகமாக இல்லை என்றுதானே அர்த்தம். இனிமேல் இதையெல்லாம் எண்ணி நீ கலங்காதே. உனக்கான உண்மைகளை நான் நடத்தி கொடுக்கவும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கவும் நான் தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, கெட்ட எண்ணங்கள் கொண்டு அழிகின்ற மனிதர்கள் நிச்சயமாக ஆடாத ஆட்டத்தை இந்த வாழ்க்கையில் ஆடிக்கொண்டிருப்பார்கள். அதற்காகவெல்லாம் நீ கலங்குவதை விட்டுவிட்டு உன்னுடைய முயற்சிகளில் முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்குத்தான் வெற்றி என்பதனை புரிந்து கொண்டு நீ முன்னேறி கொண்டே இரு. எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை மட்டுமே நினைக்கின்ற எண்ணம் கொண்டவர்களை ஒருபோதும் நாம் திருத்திவிட முடியாது. இவர்களை திருத்துவது உன் வேலையும் கிடையாது. அவரவர் வேலையை பார்த்து கொண்டு செல்லட்டும் என்று சொல்லி விட்டுவிட்டு உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான உண்மைகளையும் நீ தேடிக்கொண்டே இரு. என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிறைவாக கிடைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதியாக தரும். உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக உனக்கு நடத்தும். என் பிள்ளையே, இன்று பாகுபாடுகளை பார்க்கின்ற இந்த மனிதர்கள் நாளை யாரை ஒதுக்குகிறார்களோ அவர்கள் மட்டும் இருந்திருந்தால் போதுமே, நாம் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் வாழ்ந்திருப்போமே என்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதனால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே யாரையும் தலையில் தூக்கி வைத்து ஆடுவதும் இன்னொருவரை கீழே இறக்கி தள்ளுவதுமாக இருக்கக்கூடாது. எல்லோரையுமே ஒன்று போல நாம் பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒருவர் இல்லை ஒருவர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு உதவிகளை செய்ய வருவார்கள் என்பது நம்முடைய புரிதலாக இருக்கும். இப்படித்தான் இந்த வாழ்க்கை நமக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, தடுமாறுவதையெல்லாம் விட்டுவிடு. தடுமாற்றங்களை கொடுத்திட்ட இந்த வாழ்க்கை இனியும் உன்னை இப்படியே வைக்கும் என்று நம்பாதே. ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நம்பிக்கை கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே.
ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்களை உனக்கு உருவாக்கி தந்து உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நடந்து முடிந்தது எல்லாமும் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை தொடர வேண்டும் என்பது. சில மனிதர்களை விட்டு எவ்வளவுதான் விலக நினைத்தாலும் அது உன்னை விலக விடாமல் செய்துவிடும். ஆனால் உன்னுடைய மனது அவர்களை விட்டு விலகிவிட்டதல்லவா, அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து நீ கலங்குவது உனக்கு தேவையற்ற செயல். என் பிள்ளையே, நமக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. இனி நடப்பது எல்லாம் நமக்கு நல்லதொரு நிலையை உருவாக்கி தரும். நடப்பது எல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் நினைத்தாலும் உன்னை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது. ஏனென்றால் உன்னுடைய வளர்ச்சியும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற திறமையும் அத்தனை பெரியது. இது இல்லை என்றால் இன்னொன்று என்று சொல்லி உனக்கு தடங்கல்களை உருவாக்குகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இதையெல்லாம் தள்ளிவிட்டு நீ சென்று கொண்டே இருப்பாய். இதையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு உன்னால் அடுத்ததை நிச்சயமாக அடைய முடியும் என்பதனை நான் அறிவேன். அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கை வார்த்தைகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நிலையிலும் நீ சோர்ந்து போகாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தளர்ந்து விடாது. உனக்கு வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயங்காமல் இரு. நீ விரும்பியது எல்லாம் விரும்பியபடியே உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நீ எதிர்பார்த்தபடியே உன் கைகளில் கிடைக்கும். உனக்கு எதுவுமே நடக்கக்கூடாது என்று செய்வினை செய்தவர்களும் இந்த வாழ்க்கையில் நீ உன் துணையோடு ஒன்று சேரக்கூடாது என்று நினைத்து உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் மிக பெரிய துன்பங்களை கொடுத்தவர்களும் என்னவாக வேண்டுமானாலும் ஆகட்டுமே, உனக்கு வேண்டியது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எதிர்பார்த்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ வணங்குகின்ற தெய்வங்களினுடைய அருளால் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, மகிழ்ச்சி எங்கிருந்து வரும்?
நாம் தான் அந்த மகிழ்ச்சியை பெற வேண்டும். இந்த மகிழ்ச்சியை நமக்குள் தான் நாம் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் இதனை தேடி பெற முடியாது. யாரும் நமக்கு அதை தருவதற்கு தயாராகவும் இருந்துவிடவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுத்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுத்து மேலும் மேலும் உன்னை முன்னேற்றத்தின் பாதையில் அழைத்துச் செல்ல உன் அம்மா உனக்கு உறுதுணையாக இருக்கிறாள் என்பதனை நீ கனவிலும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, தடுமாறிய பல விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை நான் கொடுப்பேன். எந்த இடத்தில் நீ தவற விட்டாயோ அந்த இடத்தில் நிச்சயமாக உன்னை நான் வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்குள் பலவிதமான சந்தோஷங்கள் எல்லாம் மறைந்து கிடக்கின்றது. இதையெல்லாம் வெளிக்கொண்டு வர நீ தயாராக இல்லை. ஏனென்றால் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வந்த வேதனைகளை பற்றியே நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். இதிலிருந்து எப்பொழுது என் பிள்ளை வெளிவரும் என்றுதான் நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். சரி, நீயாக வெளிவருவதாக எனக்கு தெரியவில்லை. அதனால் நானே உன்னை வெளிக்கொண்டு வர முடிவு செய்து விட்டேன். நானே இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர எல்லா முடிவுகளையும் எடுத்து விட்டேன். இந்த நொடி மாறாது. என் பிள்ளை முகத்தில் புன்னகையோடு இந்த இரவை நல்லபடியாக உறங்கி நாளைய விடியலை எதிர்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க நான் எப்பொழுதும் முழுமையான மனநிறைவோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு, நமக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு நீ எங்கெல்லாமோ உன்னுடைய மனதை அலைப்பாய விட்டு கொண்டிருப்பது நியாயமாகுமா? நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழந்து விடாதே. எந்த நிலையிலும் எதையும் எண்ணி வருந்தாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் சரி செய்து தருகின்றேன். உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் நான் பதிலை கொடுக்கின்றேன். நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் தொலைத்த பொழுது மிகுந்த வேதனைக்கு ஆளாகி நின்றாயோ அதையெல்லாம் உன் அம்மா சரி செய்து உன் கைகளில் ஒப்படைக்க முன்னேறி வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். அப்படியானால் எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நம் தாயானவள் நமக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ளும்படி நிச்சயமாக நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்து விட்டால் அது போதும். இனி எல்லாமுமே உன் வசமாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய்.
கனவிலும் எதற்கும் கலங்காது இரு. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் உறுதியாக நடத்தும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரும். நீ தொலைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கு பெற்று கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை, நீ கண்ணீர் சிந்திய நேரங்கள் எல்லாம் மீண்டும் உனக்கு சந்தோஷமான நேரங்களாக மாறப்போகின்றது. நீ நம்பியவர்கள் உனக்கு தந்திட்ட ஏமாற்றங்கள் எல்லாம் உன்னை என்னவெல்லாம் பாடாய்படுத்தியது என்பதனை நான் அறிவேன். நீ எந்த நிலையில் இந்த வாழ்க்கையை பற்றிய பாடத்தை கற்றுக்கொண்டாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் இனி எந்த நிலையிலும் இவையெல்லாம் தொடர்கதையோ என்று எண்ணி நீ வருந்தாதே. எல்லாமும் நிலையான விஷயங்களை தரவில்லை, நிலையற்ற விஷயங்களைத்தான் உனக்கு தந்திருக்கிறது. ஆனால் இனிமேல் உன் அம்மா நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையான விஷயங்களாக இருக்கும். நீ ஒரு முறை பெற்றுக்கொண்டால் போதும், மீண்டும் மீண்டும் இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு நிலைக்கு நிச்சயமாக வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, கடந்து வந்த பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை கொடுத்து விட்டதே என்று சொல்லி வருந்திக் கொண்டிருக்கிறாயா? இனிமேல் எதற்கும் நீ கலங்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நிச்சயமாக என் பிள்ளை நீ உறுதி செய்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். உனக்கு நான் நின்று ஏற்படுத்திய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாயானால் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்காதே. என் பிள்ளையே, இனி என்ன நடந்தாலும் இனி ஏது நடந்தாலும் நீ பெறக்கூடிய இந்த சூழ்நிலைகள் இனி உனக்கு எப்பொழுதும் பேரதிசயங்களை கொடுக்கும், பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து தரும். நீ எதையும் எண்ணி வருந்தாதே. இனிமேலும் எதையும் எண்ணி நீ வருந்த இங்கு எதுவும் இல்லை என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வைக்க வேண்டிய காலகட்டத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. சந்தோஷமாக என் பிள்ளை எல்லாவற்றையும் எதிர்கொள்வாய். சந்தோஷமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளைக்கு நான் சொன்ன பிறகும் நம்பிக்கை வரவில்லையா? அப்படியானால் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எதனாலும் நாம் கலங்கி விடாமல், எதனாலும் இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்து விடாமல், நமக்கென ஒரு நேரம் வரும் என்று நாம் எதிர்பார்த்து நம் முயற்சியில் முன்னேறி இருப்போமானால் நாளைய விடியல் உனக்கானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.